வணக்கம் மக்களே, ட்ரேட் முறையில எந்தெந்த வீரர்கள் எந்தெந்த அணிக்கு போக போறாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ஜெய்ஷ்வால ஆர்ஆர் கிட்ட இருந்து கேகேஆர் அணி வாங்க போறாங்களாம். ஐயரை ரிலீஸ் பண்ணிட்டு ரஹானேவை கேப்டனா போட்டாங்க கேகேஆர் அணி. இந்த வருஷம் ஐபிஎல்ல படு சொதப்பலா ஆடி இருக்காங்க கேகேஆர். அதனால ஆர்ஆர் கிட்ட இருந்து ஜெய்ஷ்வால வாங்கிட்டு ரஹானேவை ரிலீஸ் பண்ணிட்டு ஜெய்ஷ்வால கேப்டனா போட கேகேஆர் அணி முடிவு பண்ணிருக்காங்களாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி ட்ரேட் முறையில வாங்க போறதா பேச்சு அடிப்படுது. அந்த அணி பயிற்சியாளர் டிராவிட்டுக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவுவதால சஞ்சு சாம்சனை ஆர்ஆர் அணி விடுவிக்க இருக்காங்களாம். அதை சிஎஸ்கே அணி பயன்படுத்திக்க பாக்குறாங்க. அதனால நெக்ஸ்ட் ஐபிஎல் சீசன்ல சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேல ஆடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல் சர்வதேச ஓடிஐ ஃபார்மட்ல இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. இனிமே T20ல தான் கான்சன்ட்ரேட் பண்ண போறாரு. இந்த ஐபிஎல்ல பஞ்சாப் அணிக்காக வாங்கப்பட்ட மேக்ஸ்வெல் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஆர்சிபில சொதப்புறதுனாலதான் அந்த அணி இவரை ரிலீஸ் பண்ணாங்க. தென் பஞ்சாப் அணி அவரை வாங்கினாங்க. இந்த சீசன்லயே மேக்ஸ்வெல் சிறப்பான பங்களிப்பை கொடுக்கல. இதன் காரணமா மேக்ஸ்வெல்ல அந்த அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. அவரை வாங்க சிஎஸ்கே தயாரா இருக்காங்களாமா. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜடேஜா. இவரை ஆர்சிபி அணி வாங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஜடேஜா ஆர்ஆர் டீம்ல இருந்து சிஎஸ்கேக்கு வந்தவர். இவரை சிஎஸ்கே ஆர்ஆர் கிட்ட இருந்தா ட்ரேட் முறையில வாங்கினாங்க. இப்போ ஆர்சிபி அணி ஜடேஜாவை வாங்க போறதா பேச்சு அடிப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரஷீத் கான். மும்பை அணி வாங்க போறாங்களா இவரை. பாண்டியா குஜராத் அணியில இருந்தப்போ ரஷீத் கான் இவரோட ரொம்பவே க்ளோஸா இருப்பாரு. இப்போ பாண்டியா மும்பை அணிக்கு போனதால பாண்டியாவோட அறிவுறுத்தலின் பேர்ல ரஷீத் கானை மும்பை அணி வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாமா. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடிய ஷாட் குறித்து யுவராஜ் சிங்கோட தந்தை விமர்சனம் பண்ணிருக்காரு. ஐபிஎல் தொடரோட இறுதிப் போட்டியில ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில முதல்ல விளையாடிய ஆர்சிபி அணி 190 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய பஞ்சாப் அணி 184 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைஞ்சாங்க. குவாலிஃபயர் 2ல மும்பையில 203 ரன்கள் அப்படின்ற இலக்கை 19 ஓவர்ல எட்டிய பஞ்சாப் அணியால 190 ரன்கள் அடிக்க முடியாம போனது ரசிகர்களிடையே பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதோட அந்த போட்டியில அதிரடியா விளையாடி ஸ்ரேயாஸ் ஐயர் ஆட்டநாயகன் விருதும் வென்றிருந்தாரு. இந்த போட்டியில பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பஞ்சாப் அணியோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு ரன்ல ஆட்டமிழந்து ரசிகர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தாரு. இந்த நிலையில ஸ்ரேயாஸ் ஐயர் விளையாடிய ஷாட் கிரிமினல் குற்றம் அப்படின்னு யுவராஜ் சிங்கோட தந்தை யோகராஜ் சிங் காட்டமா விமர்சனம் செஞ்சிருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐபிஎல் இறுதிப் போட்டியில ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடிய ஷாட் என்னை பொறுத்தவரை கிரிமினல் குற்றம், இதுக்காக அவரை 2 போட்டியில தடை செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அவருக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்ற மாதிரியும் ஆவேசமா பேசியிருக்காரு. ரமாரியோ ஷெப்பர்டோட பந்து வீச்சுல தான் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆட்டம் இழந்திருப்பாரு. அதோட அம்பையர் அவுட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே தன்னோட பேட்ல பால் பட்டதை உணர்ந்த ஸ்ரேயாஸ் ஐயர் தானே பெவிலியன் நோக்கி நடந்திருப்பாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.